உணர்ச்சிகளை இயல்பாக வெளிவிடு வெளிக்காட்டுவீங்க. ஓவராக ஓவர் ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. எல்லாத்துக்குமே சமநிலையில் இருந்து பதில் சொல்லுவீங்க. என்ன ஒரு செயல் நடந்தாலும் ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் நார்மலாக வந்துட்டு அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்கள் குடும்ப சுற்றுச்சூழல் வந்துட்டு உங்களோட உறவு நிலைகள் வந்துட்டு நல்லா போகும். சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும். மாதவிடாய் வந்துட்டு கரெக்டாக டைமிங்க்கு நடக்கும். அந்த சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து விடும். அது போக வந்துட்டு உங்களுக்கு அந்த எண்ண அலைகள் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வெளிப்படுத்த கற்றுக்குவீங்க. ரொம்ப அதிகமாகவும் வெளிப்படுத்த மாட்டீங்க, ரொம்ப கம்மியாக வெளிப்படுத்த, சமநிலையிலே வந்துட்டு அந்த இதை வந்துட்டு இது பண்ணுவீங்க. ஒரு சில பேர் ரொம்ப கத்துவாங்க. எப்படி சொல்கிறது, ஒரு சில பேர் ஒரு சில செயல்களை பார்த்தா ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ணுவாங்க, நார்மலாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. ரொம்ப இது பண்ணி அவங்களுக்கும் ப்ரெஷர் பண்ணிக்குவாங்க, அந்த விஷயம் நடக்கிறவங்களுக்கும் ப்ரெஷர் பண்ணி விட்ருவாங்க. இந்த மாதிரி இருந்துக்குவாங்க. டோட்டலாக இந்த சக்கரம்.